பக்தர்களுக்கு எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கோவிலில் வந்து காலை அன்னதானம் தொடங்கி நாளையோட ரெண்டாவது நாள் சிறப்பான முறையில் அன்னதானம் நடக்க போகுது. அதுக்கு என்னென்ன நாளைக்கு சாப்பாடு கேட்கணும், பாத்து, அது என்ன சொல்லுவாங்க, ரவா பாத்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேசரி, அதுக்கப்புறம் வந்து இட்லி, சாம்பார், சட்னி. நாளைக்கு உள்ள இது எல்லாமே அதுக்குள்ளே ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. நாளைக்கு காலையில் அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நடந்து ஆரம்பிச்சிருவாங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயிலில் நடக்கக்கூடிய தினசரி அன்னதானம், நம்ம கோயிலில் நடக்குது இல்லையா அன்னதானம், அதனால் சாம்பார் வைக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து இப்போதைக்கு ஒரு சிங்கிள் கேஸில் தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். என்ன கேட்டிங்கன்னா, முன்னாடி வந்து ஒரு நண்பர் சொல்லியிருந்தாங்க, கேஸ் அடுப்பு வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய நேரம் என்னாச்சுன்னு தெரில, காலம் சூழ்நிலைகள், அவங்க திரும்ப நமக்கு தொடர்பு கொள்ளலை. அவங்கள்ட்ட நம்மளும் வாலண்டியாக போய் கேட்குறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. அவங்க என்ன பிரார்த்தனை வச்சுருந்தாங்களோ இல்லை அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது நமக்கு தெரியல. அவங்க வந்து அவங்க தான் வாலண்டியராக வந்து நாங்கள் ரெண்டு டபுள் அடுப்பு உள்ள இருவடுப்பு வந்து செஞ்சு கோயிலுக்கு ஒப்பாய்க்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி அவங்களாவே வாலண்டியராக வந்து பேசினாங்க, செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்கள்ட்டேருந்து எந்த ஒரு தகவலும் இல்லை. நம்ம திரும்ப அவங்க நம்பர்கிட்ட போயிட்டு போய் அடித்து எனக்கு கேஸ் அடுப்பு என்னாச்சு அப்படின்னு கேட்குறது ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. அதனால் கேட்கல. புதுசாகவே நம்ம வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நே இந்த பிள்ளைலாம் வந்து இன்றைக்கி விடையாத்தி வந்து ரொம்ப அற்பு அற்புதமாகவே இருந்துச்சு. கருப்பசாமிக்கு வந்து விடையாத்தி நல்லா இருந்துச்சு இல்லை? எத்தனை பேர் சாப்பிட்ருப்பாங்க?
நல்லா இருந்துச்சு. எல்லாருமே சாப்பிட்டாங்க.
ஒரு ஐம்பது பேர் இருப்பா?
ஆ, ஐம்பது பேர் இருப்பாங்க.
ஐம்பது கூட இருப்பாங்களா? குறைச்சிருக்குமா? நூறு பேர் இருப்பாங்க.
நூறு பேர்.
ஐம்பதுலேருந்து ஒரு நூறு பேருக்குள்ளே இருக்குமா சாப்பாடு. இன்றைக்கி வந்து அசைவ சாதம் தான். என்ன செஞ்சிருந்தாங்கன்னா களி, கொழுக்கட்டை, அடை, கீரை சுட்டிருந்தாங்க, கருவாட்டு குழம்பு, அப்புறம் வந்து என்ன செஞ்சாங்க, கருவாடு சுட்டு வச்சுருந்தாங்க, முட்டை எல்லாம் வச்சுருந்தாங்க.
முட்டை.
இது எல்லாமே ரொம்ப விசேஷமாக நாங்கள் சாப்பாடு எல்லாமே செஞ்சு வச்சுருந்தோம். இது எல்லாமே நம்மளுடைய திருக்கோயிலில் வந்து அன்னதான ஏற்பாடாக நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயிலில் வந்து நிறைய அன்னதானம் நடக்குது. அதில் ஒரு பக்தர் வந்து ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து நான் போடல, இன்னொருத்தவங்க வந்து எடுத்து போட்டிருந்தாங்க. நம்ம கோயில் விசேஷத்தை எடுத்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து சம்திங்க்கு வந்துட்டு அன்றைக்கி நடந்தது வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு அன்னதானம். அவங்க வந்து ஆயிரக்கணக்கான பேருக்கு நடக்கல, ஒரு முந்நூறு பேருக்குன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க போல். அந்த அன்னதானத்தை முந்நூறு பேருக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அந்த பையன் வந்துட்டு நம்ம கோயிலுக்கு வந்தவன் தான், ரெகுலராக கோயிலுக்கு வந்த குடும்பம் தான் அவங்க. என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த மெசேஜில் போயிட்டு இருமல் விட மாட்டேங்குது. மெசேஞ்சில் போயிட்டு பார்த்துட்டு கோயிலுக்கு வந்து சும்மாவா அன்னதானம் போடுறீங்க, டொனேஷன் வாங்கிக்கிறீங்களே, காசு வாங்கிட்டு தானே அன்னதானம் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. உண்மைதான், காசு வாங்காமல் யாராலையுமே அன்னதானம் பண்ண முடியாது. நான் இல்லை, இப்போ நம்மளுடைய கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய கோயில் நிர்வாகத்தில் இருக்கவங்க வரைக்குமே அன்னதானத்துக்கு தனியாக நன்கொடைகள் வசூல் பண்ணி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. எந்த ஒரு கோயில்லையுமே வந்து அன்னதானங்கிறது வந்து நம்மளுடைய கை காசு போட்டு யாருமே பண்ண மாட்டாங்க, வேண்டுதல் வைக்கக்கூடிய வழி பண்ணுவாங்க. அதுக்காக இன்னொருத்தவங்க சொன்னாங்க, எல்லாமே டொனேஷனில் தானே செஞ்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக டொனேஷனில் செய்ய கிடையாது, அதை நல்லா புரிஞ்சுங்க. கொண்டு நான் வந்து எனக்கு என்ன கிடைக்குதோ அதை நான் வீடியோவில் போட்டுருவேன். அரிசி கிடச்சிச்சின்னா அந்த அரிசி பாரம் கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா அந்த வீடியோவில் போட்டுருவேன். யாராவது அன்னதானம் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அந்த அன்னதானத்தையும் நான் வந்து இன்னார் வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கொடுத்துருவேன். நாளைக்கு கூட நம்ம கோவிலில் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து பிறந்தநாள்னு சொல்லிட்டு அன்னதானத்துக்கு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு உள்ள அன்னதானங்கள் எல்லாமே நாளைக்கு நடக்க போகுது. அதுவும் உங்களுக்கு நான் வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். சரிங்களா? பார்க்குற நீங்கள் அப்படியே கடை கடன்னு ஒரு நூறு லைக் எனக்கு தேவைப்படுது. அதனால் டக்கு டக்குன்னு அந்த லைக் பட்டனை மட்டும் அம்மிட்டு போங்க. நீங்கள் அந்த நூறு வாட்டி அந்த நூறு லைக் பட்டன் அப்படிங்கன்னா நாங்கள் லைவை கட் பண்ணிட்டு நாங்கள் ஓடிடுவோம். அதனால் நீங்கள் வந்து சீக்கிரம் லைவை கட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நூறு வாட்டி லைவ் வந்து அது என்ன சொல்லுவாங்க, லைக் பட்டன் லைக் பட்டனை வந்துட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள்.
லைக்
உங்களுடைய அந்த ஸ்க்ரீனில் ரெண்டு டச் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக லைக் விழுந்துடும். அது மாதிரி பண்ணி விட்ருங்க. சரியா? பேர் என்ன போட்டிருக்கு? ஹாய் இருபத்தெட்டு எண்பத்தி ஏழு. பேர் என்ன போட்டிருக்காங்க?
பேரெல்லாம் போடலை, ஐடி ஐடி நம்பர் போட்டிருக்காங்க.
ஐடி நம்பர் தானே? சரிங்களா? அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. வணக்கம் தம்பி, எப்போ எப்படி இருந்துச்சு வெளிநாட்டு வாய்ப்பெல்லாம்?
இருந்துச்சு.
இது இருந்துச்சு. பிள்ளைங்க வந்து பகலில் வரமாட்டேங்குதுங்க, நைட்டில் வந்து உட்காந்துருக்குங்க. நைட்டில் எல்லாரும் தூங்குற நேரத்து எல்லாம் தூங்க விட்டுட்டு சாமி முழிச்சிக்கிட்டு இருக்காரு, எப்படியும் பார்த்துருந்தரலாம் அப்படின்ட்டு தான் இழைச்சி போயிட்டாப்புல. நான் பிள்ளை
பிள்ளைங்க இழைக்க முடியாதான் இருக்கு.
ஆ
பிள்ளைங்க இழைக்கல, இழைச்சதான் நல்லது.
இழைச்சது நல்லது. ம், உடம்பு இழைச்சா நல்லது தான். அது மாதிரிட்டு இந்த பிள்ளைங்களாம் வந்துட்டு ஃபாரின்ல தானே இருந்தீங்க நீங்கள்?
துபாயில அவ்வளோதான், ரெண்டு வருஷம் ஆகும்.
துபாய். எத்தனை வருஷம் ஆகுது போய்? ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்காப்புலப்பா. ஒரு தைலம் பாட்டில் கூட வாங்கிட்டு வரலப்பா. இவரெல்லாம் வெளிநாட்டுக்கு யாரு போக சொன்னா? ஆ? நீங்களே சொல்லுங்க, வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தா நம்ம என்ன கேட்போம்? நல்லா இருப்பீங்களான்னு கேட்போம். நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அடுத்தது என்ன கேட்போம்? ஒரு தைலம் பாட்டிலும் வாங்கிட்டு வாங்கன்னு தான் சொல்லி கேட்போம்.
கடவுளுக்கு தைலம் உண்டா?
கடவுளுக்கு தேவையில்லப்பா, மனுஷனுக்கு தேவைதான்.
எல்லா வழியும் தெரிஞ்சு
அதாவது கடவுள் உள்ள உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க தான் கடவுள். நான் மனுஷன்தான். நான் அன்னைக்கும் மனுஷன், இன்னைக்கும் மனுஷன், என்னைக்குமே மனுஷன்தான்.
எல்லாத்துக்கும் தெரிஞ்சது இல்லைங்களா?
அதனால நான் கடவுளாக முடியாது.
எங்களுக்கு அடுத்த கடவுள் நீங்க
கடவுளுக்குடைய சேவகனா வேணா இருக்கலாம். சரியா? ஆஹ் ஏன்னம்மா உண்மைதானே? கடவுளுக்கு வந்து பணிபுரிய முடியும். நம்மளால கடவுளை வந்து கடவுளாக ஒரு காலமும் முடியாது. கடவுள் கடவுள் தான். கடவுளுடைய அடிப்பணிந்து கடவுளுக்கு நல்லது கெட்டது செய்யக்கூடிய ஒரு சேவகனாக வாழ முடியுமே தவிர்த்து கடவுள் வந்து எல்லாத்தையும் பேசுவாங்கப்பா.
கடவுள் நம்மகிட்ட பேச மாட்டார். உங்க உங்க பேசுறாங்க எங்கள்கிட்ட எல்லாத்தையுமே.
உங்கள்கிட்டயும் பேசுறாங்க. உங்கள்கிட்ட பேசுற விஷயங்கள் உங்களுக்கு வந்து, அதாவது அகக்கண் புறக்கண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அகக்க அகக்கண்ணை மூடிட்டு புறக்கண்ணை மூடிட்டு அகக்கண்ணை திறந்தா நம்ம பேசுறது கடவுள் பேசுறது நமக்கு தெரியும்.
ஆ.
புரியுதுங்களா? நமக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நம்மளுடைய உடம்பு, நம்மளுடைய கண்கள், காதுகள் இதெல்லாமே உடல்ல இருக்கக்கூடிய உறுப்பு. இது எல்லாத்தையுமே மூடிட்டு தெய்வத்தை மனசுக்குள்ள நினைச்சிட்டோம் அப்படின்னா தெய்வம் பேசுறது நமக்கு கேட்கும். யாரா இருந்தாலும் கேட்கும். தான் சாமியே இல்லைன்னு சொல்லவும் கூட தெய்வத்தை உணர முடியும். அவனும் உணர்ந்துக்கிட்டு தான் இருப்பான். ஆனா என்ன, அவனு கீழே ஊட்டினாலும் மீசை இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி அவன் என்னதான் தெய்வத்தை வந்து இல்லை இல்லைன்னு சொன்னாலும் ஒரு நாளைக்காவது தெய்வத்துடைய பேர், இப்ப நான் சாமி இருக்கு, நான் வந்து கும்பிட்றது அதிகமா இருக்கோ இல்லையோ, கூப்பிடுறது அதிகமா இருக்கோ இல்லையோ, ஆனா கடவுள் இல்லாதான் தொட்ட முன்னூத்தி ரெண்டுக்கும் கடவுளை தான் இழுத்துட்டு இருப்பான்.
ஆ.
அப்ப அதிகமா அவனுடைய வாழ்க்கையில யாருடைய நாமத்தை அதிகமாக ஜெபிக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கடவுள் மறுப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் கடவுளுடைய பேரை அதிகமா பிடிச்சிட்டு இருக்காங்க. என்ன கேட்டா உண்மையான பக்தர்கள்லாம் யாரு அப்படின்னு கேட்டா நான் சொல்லுவேன், கடவுளுடைய பக்தர்கள் உண்மையிலேயே பக்தர்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இறை மறுப்பாளர்கள் தான்.
ஆ.
கடவுள் மறுப்பாளர்கள் மட்டும்தான் இந்த உலகத்துல உண்மையான பக்தர்கள். ஏன்னா கடவுள் இருக்கேன்னு சொல்றான். நான் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து நான் தெய்வத்தை மறந்துடுவேன், தெய்வத்தை பேரை சொல்ல மாட்டேன். ஏதோ ஒரு விஷயத்துல மறந்துடுவேன்னு வச்சுங்க. ஆனா கடவுளுடைய இல்லைன்னு சொல்றான் பாருங்க, அவன் தொட்டம் முன்னூத்தி ரெண்டுக்கும் சாமி இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை. அப்ப அந்த கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்லும்போது முதல்ல என்ன சொல்லுவாங்க, கடவுள்.
அதான் சொல்லிட்டே இருப்பான். கடவுள்.
ஒரு விஷயத்த புரிஞ்சுங்க, இல்லை அப்படிங்கிற ஒரு சொல்லே கிடையாது இந்த உலகத்துல. இல்லை என்று சொன்னா ஒரு விஷயத்த இருந்து இல்லாம போயிட்டாதான் அது இல்லைன்னு சொல்ல முடியும். ஒண்ணு உருவாகவே இல்லை, ஒண்ணு இடமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால கடவுளுடைய அமைப்புல வந்துட்டு கடவுள் வந்து எல்லாருக்குமே இருக்காரு. அப்படியே அந்த இதை காட்டுங்க, என் பிள்ளைகளுக்கும் காட்டும் அதை. நாளைக்கு நம்ம கோயிலுக்கு வந்து அருமையான என்னுடைய அன்பு மகளுக்கு வந்து பிறந்த நாள். அந்த தங்கக்குட்டிக்கு வந்து நாளைக்கு வந்து பர்த்டே நம்ம கோயிலில் தான் செலிப்ரேஷன் பண்ண போறாங்க. அதுக்காக வந்து டிஜிட்டல் போர்டெலாம் வச்சிருக்காங்க.
ஒரு ஒட்டிட்டீங்களா?
அதான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போறேன். இன்னும் கா ஒட்டல போலையே
இன்னொருத்தர் எப்படிங்க அது?
வினோத், அதை பிரிச்சு கொடுப்பா அழகா.
பொறுமையா பிரிச்சு விடுங்க.
அது ரொம்ப டக்குன்னு பிரிச்சுட்டுனா அதை ஒட்டிக்கும்.
மெதுவா மெதுவா
ஸ்லோவாக பிரிங்க. அது வந்து சூட்டோட சூடாக அந்த இதை ஒட்டிட்டாங்க அப்படின்னா அந்த இது ஒட்டிக்கும். சரியா?
மெதுவா மெதுவா.
கீழே என்ன மெசேஜ் பண்ணியிருக்காங்க யாரு? படிக்க தெரியுமா? படி. இங்கிலீஷ் படிப்பியா? இங்கிலீஷ் படிப்பியா மாட்டியா? நீ நீ படிப்பியா?
இன்னொருத்தர்
வினோத்து இங்க வா, உன்னுடைய கண் உன்னுடைய சேவை இங்க நாட்டுக்கு தேவை, இங்க வா.
என்ன ஐயாக்கு அந்த வேண்டி வச்சது
ஐயாவுக்கு என்ன ஊர்ல வேண்டி வச்சீங்க?
ரூபாயில
துபாயில. அப்பா துபாயில வேண்டி வச்சிருந்து துபாயில இருந்து ஐயா கருப்புசாமிக்கு வருது பாருங்க காசு. இது எவ்வளவுப்பா அது?
பதினோரு ரூபா, பத்து ரூபா, அது ஒரு ரூபா.
இது வந்து பத்து ரூபாயா அது?
ஆ
எங்க
ஏப்பா இது வந்து ஒரு ரூபாயாம்மா, பாத்துங்க. இது வந்து ஒரு ரூபாயா, இது வந்து பத்து ரூபாயா அது?
ஆ பத்து ரூபா.
இது வந்து பத்து ரூபாயா? இது ஏன்ப்பா இந்த பேப்பர் மாதிரி இருக்கு, இது சௌதால் மாதிரி இருக்கு,
பேப்பர் மாதிரியே தான் இருக்கும் அங்கே காசு வெளிநாட்டு காசு.
அப்படிதான் இருக்கும்.
ஆனா இது வீணாகாது.
வீணாகாது.
தண்ணியில போட்டா கூட ஒன்றும் ஆகாது.
அதான் அதான் இது யாரு முகம்? காந்தி முகம்லாம் இல்லை, யாரோ ஷேக் முகம் இருக்குது.
சேஃப் தான் அது சேஃப்.
ஓ, அந்த நாட்டில் உள்ளவங்க.
இந்த நாட்டு
பார்த்துக்கம்மா, இது வந்து துபாய். என்ன காசு?
துபாய் காசு.
துபாய் காசு.
துபாய் காசுமா, கிராம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது.
கிராம்ஸ் கிராம்ஸ்.
நம்ம அதான் சொன்னோம்ல, நம்ம பிள்ளை வெளிநாடு போயிட்டு இருந்துச்சு, அங்கே வேண்டி வச்சிருந்துருக்கு, அது கொண்டாந்து அம்மா கையில கொடுத்துச்சு. இந்த காசை வந்து நான் என்ன பண்ண போறேன்னா, அழகா வந்துட்டு ஒரு கருப்புசாமி போட்டோ ஒன்று ஃப்ரேம் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு அடியில் இதை வச்சிருவோம் அப்படின்னு இப்போதான் ஒரு யோசனை வருது. இந்த காசை பார்த்த உடனே அந்த கருப்புசாமி ஃபோட்டோவில் இதை வச்சோம்னா பார்க்க அழகா இருக்கும். அதனால இதை அதிலேயே வச்சு நான் ஃப்ரேம் பண்ணிடுறேன். ஃப்ரேம் பண்ணிட்டு அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் தமிழில் கொஞ்சம் அனுப்புனீங்கன்னா இங்கே எழுதுகிற ப படிக்கிறதுக்காவது டிக்கெட் கொஞ்சம் படிப்பாங்க. வெளிநாட்டு காசெல்லாம் வாங்கிட்டேன் பார்த்தியா? ஐயோ பாரு, நான் ஃபாரின் போகல, பிளேட் போகல, எங்கேயும் போகல, உள்ளூர்ல உட்காந்துக்கிட்டே வெளிநாட்டுலேருந்து காசு வாங்கிட்டேன் பார்த்துக்கோ. அதே எவ்வளவுப்பா?
இது அதே நோட்டு தான், பழைய நோட்டு.
இது இது வந்து அந்த இது வந்து புது நோட்டு, இது பழைய நோட்டா?
ஆமா.
ஆனால் இந்த நோட்டு வந்து அந்த பேப்பர் மாதிரி இல்லை, இது சாதாரண பேப்பர்.
ஆ, அது சாதாரணமாக இருக்கும்.
ஏன் இந்த பேப்பர் ஒரு மாதிரி இருக்கு, இந்த பேப்பர் வந்து நம்ம யூஸ் பண்ணோம்லாமா, அதே நோட்டு தான் இந்த நோட்டு, அதே பேப்பர் தான் இது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா
கசக்குனாலும் கசங்க.
இல்லை, இது கசங்குது.
இல்ல.
திரும்ப ரீட்டன் பண்ணிடலாம் போல. அவ பார்த்துங்க,
அயன் பண்ணி வச்சுக்கலாம் இருக்கு.
ம்.
அயன் பண்ணால் பொசிங்கிடாது. இல்லை பொசிங்கன்னு நினைக்கிறேன். இது கவர் கவர் தானே இது?
ஆமா.
ஆமாம், பார்த்துக்கப்பா, அந்த நாட்டிலேருந்து கேஸ் போட்டுருவாங்க, நீ என்னடா என் நோட்டில் வந்து அயன் பண்ணி போடுற அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரியா? ம், நல்லா இருக்கு நோட்டு. இந்தா, இந்த நோட்டை நீ வச்சுக்க, இந்த நோட்டை நான் கற்பனுக்கு வச்சுக்கிறேன்.
ம்.
பாகப்பிரிவினை பிரிச்சாச்சு.
ம்
சரி, அப்படியே அந்த இதை காட்டுங்க, பிள்ளைகளுக்கு காட்டுவோம். அப்படி பிரித்து காட்டுங்க. என்னத்து அப்படியே இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க அந்த பிள்ளைக்கு அழகா நாளைக்கு காலைல என்ன பண்றீங்க, எல்லாரும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுறீங்க, சரிங்களா? அழகா இருக்குது இல்லையா பாப்பா? Super super super. நீ ஏதோ நாளைக்கு காலைல எந்த இடத்துல டெக்கரேஷன் பண்ணலாங்கிறத பண்ணி இப்படி பண்ணிக்கலாமா டெக்கரேஷனு?
ஆ சொல்லுங்க. இல்ல வெளியில பண்ணணும்.
வெளியில ஏன் பண்ணிட்டு இந்த இடத்துல இந்த இடம் அம்மாவுக்கு வந்து இங்கே என் பாப்பாவுக்குலாம் இங்கே தான் வந்து செலிப்ரேஷன் பண்ணேன். என் பாப்பாவுக்கு இந்த இடத்துல தான் பண்ணேன். அதனால உங்களுடைய பொண்ணுக்கும் இங்கே தான் பண்றோம், சரியா?
ரைட், ஓகே.
இதை இதை க மறைச்சி இந்த இதுலேருந்து கட்டிடுங்க. அந்த கம்பிக்கு இந்த கம்பிக்கும் நூல் இருக்குல்ல, அதை கட்டலாம்ல.
ம் சரி,
இருக்கு. கை
வினோத் சத்தை கட்டி கொடுக்குறியா? போ தம்பி.
கத்திரிக்கோல் மட்டும்தான். கத்திரி.
இந்த இதுல இப்படி கட்டுங்க.
பாப்பா பேரை சொல்லிடுங்க.
பாப்பா பேர் வந்து கார்குழலி.
கார்குழலி.
நம்ம அம்மன் பேர் வந்து நாகக்குழலி, பாப்பா பேர் வந்து கார்குழலி.
இதுல என்னன்னா விசேஷம்னாக்கா பதினஞ்சு பேரை எழுதி சீட்டு குலுக்கி போட்டு இந்த பேர் வந்துச்சு.
பதினஞ்சு பேர். என்னென்ன பேர் போட்டிருந்தீங்க?
கனிஷ்கா, நிறைய பேரு.
ரைட்.
ஆ, எல்லாம் எல்லாமே காதான்.
கனிஷ்கா இல்ல காயத்துல இல்ல, ஒரு நாலஞ்சு இடத்துல
கத்திரிக்கோல்
ஆ ம்
கனி, கா,
கட் பண்ண.
கட்டு வாங்கி
வே
கட்டுரை இருக்காது, அங்கே கத்தி தான் இருக்கும். கடையில் எங்கேயாச்சும் இருக்குதா பாத்தியா? கூடியாச்சா? எங்கேயாச்சும் வேற எங்கேயாச்சும் இருந்தா பாரு. இந்த கத்தி இருக்கும்ல, இந்த அருவா கத்தி இருக்குல்ல.
அருவாளை
ஆமா பார்க்குறீங்க, அஞ்சு பேர் பார்க்குறீங்க, ஆளுக்கு ஒரு ஒரு லைக்கை நீங்கள் மட்டும் பார்க்குற நீங்கள் புதுசு புதுசாக ஒரு லைக்கை போட்டு விட்டீங்க அப்படின்னா கடை கடனே எனக்கு வந்து ஒரு கால் மணி நேரத்தில் அரை மணி நேரத்தில் நூறு லைக் வந்துடும்.
கட் பண்ணிட்டு இருக்கும்.
நூறு லைக் வந்துச்சுன்னா நான் மாட்டுக்கும் இதன் பாடிட்டு நான் மாட்டுக்கு ஓடி போயிடுவேன். உங்களுக்கு என்னோட இதெல்லாம் டார்ச்சர் அனுபவிக்கணுங்கிற வேலையே இருக்காது. அதனால கடை கடன்னு எல்லாம் லைக் போடுங்க.
அதில் பாதி மட்டும் இன்னொரு பேர் தான். அதில் கொஞ்சம் பாதி
இல்லை, கட்டு
நாளைக்கு வேற எங்கள் பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள். பார்க்குறவங்க கரெக்டாக வாழ்த்துக்கள் சொல்லுங்க. நாகக்குழலி, நாகுல் என்ன வருது, என்ன பேர்? கார்குழலி.
கட் பண்ணிட்டு
கார்குழலி பொண்ணுக்கு வந்துட்டு பிறந்த நாள். அதனால எல்லாருமே வந்துட்டு மெசேஜில் வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லுங்க பார்ப்போம் பார்க்குறவங்க.
அது வேண்டாமா? கம்பியை கட் பண்ணி போட்டுலாமா? கம்பி இந்த கம்பி நான் வந்து
பள்ளிவாசல்
இவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு.
இது வேணாம்.
பாருங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காப்புல காசை, என்ன நடக்குது எது நடக்குது அது எப்படி இருக்குது இந்த காசை அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காப்புல.
பாருங்க. அம்மா
அங்கே வேலை நடந்துகிட்டு இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அவங்க எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க அந்த பக்கம் பாப்பாவுக்கு அந்த பையன், இந்த பையன் தான் வெளிநாட்டுலேருந்து நம்ம காசு கொண்டாந்து கொடுத்த பையன். இதுலேருந்து இந்த இடத்துல வேலை நடந்துட்டு இருக்கு. சரி ஓகேவா? நாளைக்கு காலையில் வந்து பாப்பாவுக்கு பிறந்த நாள் விழா வந்து காலைல பத்து மணிக்கு கேக் வெட்டுறோம். சரியா?
ம்.
போனா எந்த போன் கொடுத்துருக்காங்க, டவர் கிடைக்காது.
யாருக்கு டவர் கிடைக்காது?
ஏன் போனுக்கு?
வந்ததான் வந்துட்டீங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு பலூனை ஊதுறீங்க. இப்போ நீ இதே பாரு, இன்னைக்கு இன்னைக்கு வந்து எங்க பாப்பா கார்குழலி தான் அவங்க எல்லாம் அழைச்சிருக்குது.
<laughs> பலூன் ஊது கட்டுங்க, டெக்கரேஷன் பண்றீங்க.
இவனை வந்து செவனேன்னு இருக்க மாட்டானோ, வந்து ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறானோ, எல்லாரையும் பலூன் ஊதி டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. நீ விடுங்க, நான் ஒரு பலூன் ஊதி பார்க்குறேன்.
ம்.
முதலால
இது நான் ஏகப்பட்ட பொருள் வாங்கியிருக்கேன்.
கண்டிப்பா.
ஏகப்பட்ட பலூன் வாங்கியாச்சு.
ஆமா, நெருங்கி ஒரு நூத்தம்பது இரநூறு
அது இங்க நிறைய இப்போ நான்
அங்க பாத்தீங்களா?
இது என்னது?
நீங்க வாயால ஊதுறீங்க, அங்க பாருங்க. வீடியோ
ஆன்லைன்ல வாங்க.
அப்படியா? இங்க கொடுப்பா ஆள்.
அப்படியே
அதெல்லாம் தனித்தனி வீடியோவில் நான் போடுறேன்ப்பா.
ஆ, போதும். அங்க வாங்க வந்து
இது ஊரு
என்னோட இருக்கு
அது இழுத்து இழுத்து கழுவி இழுத்து கொடுத்தது
பலூன் வெடிக்காம இருந்தா சரி.
இருக்கேன்.
இது வந்து என்ன பண்ண, முடிச்சு போடணுமா?
முடிச்சு போட வேண்டியது.
ரெண்டு
இந்த ஆமா, இந்த பாருங்க, அப்படியே
ஏய் ஊதுரா, ரெண்டு பலூன் சேர்த்து முடிச்சு போறோம். நீங்க பாக்குற நீங்க ஒருத்தரா இருந்தாலும் அதை லைக் பண்ணிட்டு பாருங்க. லைக் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க.
பாலை குடிச்சு.
பால் கொஞ்சம் வந்தீங்களா? பாப்பா
பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க.
கலர்
அப்பதான் என்னுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் வரும்.
ரெண்டு ஜாயின்
நான் பண்றேன்.
பலூன் பச்சை பிள்ளை கூட தோத்துரும் போருக்குங்க. நான் பலூன் வச்சுட்டு இருக்கிறேன் நான்.
போதுமா?
அது நான் தான் முடிச்சு போடுவேன். இதோடு
வந்துட்டியாம்மா? சரி, ஃபோன் பண்ண.
ஒரே கலராக கட்டமா எப்படி?
வாயால மூணு வாரம் நல்லது.
கலர் மாற்றி மாற்றி போடலாங்க, போட்டால் தான் நல்லா இருக்கும்.
எடுக்கலாம்.
என்னாச்சு
இது எப்படி முடிச்சு போட்டீங்க?
அம்மா?
இதை வச்சு இதை வச்சு ஜாயின் பண்ணிட்டாங்க, ரெண்டையும் ஜாயின்.
இதா ஓட்டையா?
கவர் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். நீங்க வர்ற நீ எதுல வராங்க? பஸ்ல வராங்களா எதுல வராங்க?
ஆ பஸ்ல அந்த இருபத்தி
ஓகே, ஒன்றும் காலி. பலூன் நல்ல பலூன் தாங்க, ஓட்ட பலூன்லாம் வாங்கியிருக்காங்க.
முடிச்சு போடுங்க. சும்மா ஒரு ஒரு சுத்து மட்டும் சுத்தி காத்து
எப்படி முடிச்சு போட்டீங்க?
நாளைக்கு இந்த பலூன் எல்லாம் இருக்காது.
ஏ எப்படி முடிச்சு போட்டாங்கன்னு தெரியலையே.
இது ரெண்டா இருக்கு.
ஆதிரா பாப்பா பத்திரமா பார்த்துக்கணும்.
என்ன இதை முடிச்சு போடு, எனக்கு முடிச்சு போட வரல.
சும்மா ஒரு முடிச்சு போடுறது ஒரு ஒரு சுத்து மட்டும்.
அது சின்ன காத்தி இறங்குது.
ஆ முடிச்சு போட்டால் தானே நிற்கும், முடிச்சு போட்டால் தானே நிற்கும்.
அது முடிச்சு போடணும். இவங்க தனித்தனியா முடிச்சு போடுறாங்க, அதான் வேணாம்னு சொல்றேன்.
இந்தாங்க.
இல்ல
இல்ல இல்ல, ஒரே இந்த இது ஒயிட் தான்.
இந்தா
முடிச்சு போட்டுச்சா?
முடிச்சு போடலை, சும்மா தான் நிற்குது.
சொல்லுங்க.
அது எனக்கு முடிச்சு போட தெரியல. முடிச்சு போட தெரிஞ்சாதானே முடிச்சு போடலாம். முடிச்சு போட்டு முடிச்சு போட்டுன்னு சொல்றாங்க. அதை முடிச்சு இழுத்தா உடஞ்சி கிடச்சி போயிட்டுனா என்ன பண்றது? நான் சும்மா அதிகம் அதை இப்படிதான் வச்சிருக்கிறேன். சரி,
இது
நிறைய பேர் வந்துட்டு நம்ம கோயிலுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு என்னன்னு கேட்டீங்கன்னா, காலையிலேருந்து ரெண்டு குழந்தை தூக்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு கொஞ்சம் இவ்வளோ கஷ்டம் இருக்கும். ஆஹ் ஆறு மாசம் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன்.
நீ போடுப்பா.
சரி, ஒரு குழந்தை தூக்கிட்டு இருந்தாலும் அது ஆறு மாசமா இருக்கும், இருக்காது. சின்னதா பொடுசா இருந்துச்சு.
சின்ன குழந்தை
திருவோண்டு குழந்தைம்மா, உள்ளாங்கையில கூட வச்சுக்க முடியல. அந்த மாதிரி திருவோண்டு குழந்தைய தூக்கிட்டு இருந்தாங்க. ஏதுப்பா இது ஏது தூக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்ட மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அவங்க சொன்னாங்க, அம்மாட்ட வந்தோம், அம்மாவும் ஐயாட்டையும் வந்து அருள்வாக்கு கேட்டோம், அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஒன்றும் உடஞ்சா பரவாயில்ல.
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
பாருங்க.
மனசு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இத்தனை ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் வந்து நம்ம கோயிலுக்கு வந்து குழந்தை பேர் பெற்றுட்டு இருக்காங்க.
உரைக்கா
எல்லாம் எவ்வளவு சந்தோஷமான விஷயம் இல்லையா? இதுக்கெல்லாம் யாருக்கு கிடைக்கும் அந்த கொடுப்பனை எல்லாம்?
ஒயிட் வந்து
ஆமாங்க.
நல்லா ட்ரைனிங் எடுக்கணும் போறது
நல்லா ட்ரைனிங் போய்.
பலூனு பலூனு கட்டுறதுக்கு.
ஏன் இல்ல அது இல்ல அது அது மட்டும்
என் எனக்கு உண்மையை சொல்லணும்னா இந்த மாதிரி பலூன்லாம் நான் வந்து சின்ன அட
ஏன் உன் தொடர்ந்து
நினைச்ச மாதிரி
பாவிடா,
நினைச்ச மாதிரி உடச்சிட்டாரு.
பலூனை உடைச்சிட்டாங்க.
பத்து ரூபா நஷ்டமாயிட்டு கம்பெனிக்கு.
பத் பத்து ரூபா கம்பெனிக்கு நஷ்டம், சரிங்களா? அதனால பலூன் ஊதுறதெல்லாம் திறமை வேணும் போல. எனக்கு அது திறமை இல்லை, திறமை இருக்கு.
நான் வேணுக்குன்னு உடைக்கல, இதுல உடஞ்சு போச்சு.
இந்த பையன்தான் பலூனை உடைச்சாப்புலங்க. பலூனை எனக்கு முடிச்சு போட தெரியல, நான் கையில வச்சிருக்கிறேன். இவருக்கு பலூனும் ஊது தெரியல, அதை இப்போ ஊதினாலும் உடைச்சிடலாமா, உடைச்சிட்டாப்புல. ஆனா பலூன் ஊதுறதுல எக்ஸ்போர்ட் வந்து இந்த இருக்காரு பாருங்க, அந்த பையன் தான். அவர் தான் அசால்ட்டா ஊதி ஊதி கட்டிட்டு இருக்காப்புல. சரி, அப்படியே எங்க பாப்பா நான் அது கார்குழலிக்கு வந்து எல்லாரும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. நாளைக்கு பிறந்த நாள், சரியா?
போதும் போதும்.
இப்பவே பாக்குறவங்க மெசேஜ் பண்றவங்க இப்போ மெசேஜ் பண்ணுங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லுங்க.
இருங்க, கட்டாயம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு பேர் பாக்குறீங்க, நாலு பேரும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அப்படியே ஒரு லைக்கும் ஒன்று பண்ணி விட்டுறீங்க.
இது
ஆமாம், நாலு மூணு ஆயிடுச்சு.
அதே வாங்கி வாங்கி
டைட் ஆகுது, இன்னும் டைட் ஆகுது.
ம்.
போதும் போதும். ஏன் டைட் ஆகுது? டைட் ஆகுது.
கோட்டடிச்சு வந்து ஒரு பலூன் ஊதியாச்சு.
இது ஆமா, இது
இதுல அடிச்சு இது ஒரு அளவுக்கு மேல ஊதும்.
இல்லை ஆதிராக்கு
ஆனா பலூன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசையா தான் இருக்கும்ல
ஆமா.
ஊதி ஊதி விளாடலாம், ஊதி ஊதி விளாடலாம்.
பாருங்க. ஆ இல்ல இல்ல, இது வந்து பலூன் வந்து எதுக்காக ஊத சொல்றாங்க என்னன்னா, இந்த நுரையீரல் பேஷண்ட்லாம் இருக்காங்கல்ல, அந்த மூச்சு பயிற்சி அது பாரு, அது வந்து நிறைய ஊதுறது வந்து அந்த வால்வு வந்து இந்த நுரையீரல்ல போற வால்வு, இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் போற அந்த வால்வு வந்து விரிஞ்சு சுருங்குறது வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரியா.
மூச்சு போய்
அதனால வந்து இந்த நுரையீரல் பயிற்சி உள்ளவங்க எல்லாருக்குமே அது கொடுத்து அதை ஊத சொல்றாங்க.
இது ஒரு வளர்.
ஊத முடியலையா?
இல்ல, குறைக்க முடியாது, குறைக்க
இல்ல,
ஓ, இது வேற அதுல இருந்துச்சுனா?
முடியாது.
ஆமா.
இது வேற.
ஆமா.